Come and see what we have. Thank you.
Saudi அரேபியாவுடைய தொண்ணூற்றி அஞ்சாவது நேஷனல் டேயை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம் இப்போ நாம. أنا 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 كيف ممنوع هذا؟
அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி அஞ்சாவது சவுதி அரேபியாவுடைய நேஷ்னல் டே செலிப்ரேஷன் போது தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. வீடியோ பண்ணாதீங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் வந்து சொன்னாங்க. ஆனால் ஒஃபீஷியலாக வந்து நிறைய இடங்களை வீடியோ பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல். தனிப்பட்ட முறையில் நாம் கிம்பில் வச்சு வீடியோ பண்ணுற இடத்துல தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துட்டு. இந்த செலிப்ரேஷன் நடக்கிற இடத்துக்கு நாம் ரெண்டு வாட்டி போயிருந்தோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த செலிப்ரேஷன் நடக்கிற அரேஞ்ச்மெண்ட் பண்ணுற நாள் போயிருந்தோம். அந்த வீடியோலையும் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி செலிப்ரேஷன் நடக்கிற, அதாவது நேஷ்னல் டே நைட்லேயும் நம்ம போயிருந்தோம். அந்த ரெண்டு வீடியோவும் உங்களுக்கு இந்த இடத்துல பார்க்கலாம். இந்த சவுதி அரேபியாவுடைய நேஷ்னல் டே செலிப்ரேஷன் எப்படி இருந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கார்னிவல்னு சொல்லலாம். அது நம்ம ஊர்களில் நடத்துக்கிற கார்னிவல், அதில் விளையாட்டு போட்டிருக்கும். அதே மாதிரி நிறைய கடைகளை போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் தான் இவங்க வந்து இந்த நேஷ்னல் டே செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊரில் நடக்கிற கார்னிவல் மாதிரி தான் இந்த மஜ்மா நகரத்தில் நடந்த இந்த நேஷ்னல் டே செலிப்ரேஷன் இருந்ததுன்னு சொல்லலாம். சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இந்த மாதிரி பார்க்கள் இருக்கும். இந்த பார்க்கள் வந்து வித்தியாசமான முறையில் இந்த செலிப்ரேஷனை இந்த மாதம் நடத்தியிருந்தாங்க இருபத்தி மூணாம் தேதி. அதில் மஜ்மாவில் இருந்த இந்த பார்க் வந்து டி டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால இந்த பார்க்கில் நமக்கு வீடியோ பண்ணலாம்னு சொல்லி தான் போயிருந்தோம். பாருங்கள், எவ்வளோ அழகான லைட்டிங் சிஸ்டம் அதே மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வீடியோ பண்ணுற இடத்துல சில கடைகள் போட்டிருந்தாங்க. அந்த கடைகளை நம்மளை கூப்பிட்டு இந்த சாதனங்கள், இந்த பொருட்களை நீங்கள் வீடியோ பண்ணுங்கள், அதை நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்கன்னு சொல்லி சில பெண்களே வந்து முன் வந்தாங்க. அதே மாதிரி சில இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ எடுக்க தடைன்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இந்த கடைகள் போட்டப்பட்டிருந்துச்சு. இந்த மேசையும் கதிரையும் போட்டிருந்த இடத்துல தான் கடைகள் போடப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி பாருங்கள், இந்த கடைகள் போடுறதுக்கு முன்னாடி இருந்த காட்சிகள் தான் இது. இந்த இடத்துல பார்க்கலாம், சின்ன குழந்தைகளுக்கு வந்து அந்த ட்ராயிங் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ஒரு போட்டி மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவும் சவுதி நேஷனாலிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். அந்த போட்டி இதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க இப்போ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வீடியோ பண்ணிட்டு போகிற நேரத்தில் ஒரு கடையில் இருக்கிற ஒரு பெண்மணி வந்து என்ன சொன்னாங்க, அவங்களோட கடையும் இந்த கடையும் வந்து வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க நம்மளை கூப்பிட்டே சொன்னாங்க வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி. அதனால் இந்த இடத்துல நிறைய நம்ம பொருட்களை வீடியோ பண்ணியிருக்கிறோம். தலைவாணி, அதே மாதிரி கையால் அவங்க பண்ணியிருக்கிற டெக்கரேஷன் தான் இந்த இடத்துல பார்க்குறீங்க. அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ண சில பொருட்கள், அதே மாதிரி சில பேக்குகள் எல்லாம் இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. அதை உங்களுக்கு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அரபிக்க வீடுகளில் பயன்படுத்துகிற பொருட்களாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த தஸ்பின்னு சொல்லுவாங்க, தஸ்பி மணின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய ஐட்டங்களை வந்து இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் வீடியோ பண்ணுறதுக்கு நமக்கு பூரண ஒத்துழைப்பாக இருந்தாங்க. அது ரொம்பவுமே குறிப்பி குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஸ்வீட் கடைக்கு நாம் போயிருந்தோம். அந்த ஸ்வீட் கடையில் இருக்கிறவங்க வந்து அவங்க லோகோ வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் பாருங்கள், அந்த லோகோவை தான் நம்முடைய பிராண்டோட லோகோவை தான் பார்க்குறீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அரபிக் ஸ்வீட்டுகளை தான் வச்சுருக்கிறாங்க. டெஸ்டிங் பண்ணுறதுக்காக வேண்டியும் ஒரு சில பீஸை நமக்கு எடுத்து சாப்பிடலாம் அப்படியும் அதையும் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சில சாப்பாடுகள் கஹ்வா, பேருத்தம்பழம் கொடுக்குற இடங்களும் இருந்துச்சு. அந்த இடத்துல நமக்கு பேருத்தம்பழம் அதே மாதிரி கஹ்வா கிடச்சிச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூதானி பெண்மணி வந்து இங்கிலீஷ்லேயே அவங்களுடைய ப்ரொடக்ஷனை பற்றி அவங்க என்னென்ன பிராண்டை வச்சுருக்கிறாங்க, என்ன ப்ரொடக்ஷன் நடக்குதுன்னு சொல்லி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க இப்போ.
A corner and our booth uh, in uh, the National Days uh, events on Al Maqsura. Come and see what we have. Thank you.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல மரங்களை முக்கியத்துவம் படுத்துகிற மாதிரியான சில இவெண்ட்டுகளும் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பச்சை நிறங்களில் அதே மாதிரி பூக்கள், தாவரங்கள், காய்கறிகள் இதெல்லாம் விற்க வச்சுருந்தாங்க. இதுவும் ஒரு நேஷ்னல் டேவுடைய அங்கமாகத்தான் இந்த இடத்துல பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பசங்களை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான இந்த சிஸ்டத்தையும் இதுவும் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அதுவும் நமக்கு நம்ம மொபைலை கொடுத்தோன்னு சொன்னால் அவங்க ஃபோட்டோ எடுத்து தருவாங்க.
நிறைய பிரச்சனை இருக்குது. என்ன கேட்டால் வீடியோ பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் சொல்கிறாங்க. ஒரு பக்கத்தால் இன்னொரு ஆட்கள் வந்து ப்ரொஃபஷனலாக வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எப்படியோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் கூட்டம் வந்து அலமோதுது. அதிகமான பெண்கள் தான் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அதை உங்களை பார்க்கலாம். இந்த இடத்துக்கு நாம வந்து ஏழு மணிக்கு வந்துட்டோம். அவங்களுடைய கல்ச்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி அவங்களுடைய பாரம்பரிய நடனங்கள், பாரம்பரிய பாட்டு, அதே மாதிரி நேஷனல் ஆந்தம், இது போல் நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேல மக்கள் இங்க இருப்பாங்க. அவ்வளவு சனம் மோதல் உங்களால் பார்க்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து லைவ் கொடுத்துருந்தோம். ஆனால் லைவ் கொடுக்குற நேரத்தில் நிறைய காப்பிரைட் வந்துருச்சு. என்று கேட்டால் ஃபுல்லாக வந்து அரபிக் சாங் போகிறதுனால அந்த அரபிக் சாங் வந்து நமக்கு காப்பிரைட்ஸ் இல்லாதனால நிறைய வீடியோ வந்து நம்ம ரிமூவ் பண்ண வேண்டியிருந்துச்சு. அதனால தான் நிறைய இடங்களை நம்ம பேசியிருந்தாலும் கூட நம்ம ஃபேஸோடு பேசுகிற வீடியோக்களை போட முடியாது. இந்த மாதிரி வீடியோக்களை போட்டுட்டு அதுக்கு வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்கலாம். பாருங்கள், சவுதி மக்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு வந்திருக்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல கிட்டத்தட்ட பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் மக்கள் இருந்தாங்க. ஆனால் நம்ம நேரத்தோடய வந்துட்டோம். என்ன கேட்டால் நமக்கு மற்ற நாள் வேலை இருக்குது, டியூட்டி இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து பிரச்சனை இருந்ததுனால இவங்க ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் இந்த இடத்துல இருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுதி அரேபியாவும் கிட்டத்தட்ட துபாய் மாதிரியான ஒரு கல்ச்சரை நோக்கி போகிறது நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு இந்த இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பையன் யாருன்னா அப்துல் ரஹீம் இவனோட பேர். இவன் வந்து இவன் அண்ணன் கூட இருந்தால் நம்ம பொண்ணு நம்ம பசங்க கூட இவன் விளையாட்டு இருந்ததுனால நான் வீடியோ பண்ணுறதை பார்த்து என்கிட்ட வந்து அவனையும் வீடியோ பண்ண மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால் அந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ மக்கள் வந்து அலமோதுறான்னு பாருங்கள். இது ஒரு குறிப்பிட்ட இடம் தான். இது கிட்டத்தட்ட ஒரு பெரிய விசாலமான ஒரு இடம் ஒன்று. அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்த தான் பார்க்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோட்டோ அதே மாதிரி வீடியோ ஷூட்டிங்குக்காக வேண்டியும் நிறைய இடங்கள் இங்கே இருந்துச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கான சில்ட்ரன் பார்க்காக தான் இருந்துச்சு.